மாடு பின்னாடி அங்க வரைக்கும் நீங்க சண்டைப்பட்ட வரைக்கும் மாடு முன்னாடி இப்படி கொண்டாங்க. நேஷனல் பாத்திரம் பர்னிச்சர் கொண்டாங்க. அப்படி
வண்டி வருது, மாடு வருது, வண்டி வருது, மாடு வருது, வண்டி வருது, மாடு வருது.
மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும்.
பார்வையாளர்கள் கவனம்.
மாடு கூட முதலாவதாக சூரலூர் கருப்பர் ராக்கம்மாள்
Slow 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 slow.
கோவை வள்ளி வாயில் ஏற்றிட்டாரா? இரண்டாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் எஸ் எஸ் லிதி. மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக
போடு போடு போடு.
மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். தற்பொழுது நான்காவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பழனிசாமி பாபு தேவர் பொய்யாத நல்லூர் SVK real Altaf.
கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்க, கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்க, அவ்வளோதான். அப்படியே ஓடி,
தற்பொழுது ஐந்தாவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas Aranthangi Kallichandu Manimaran Servai நினைவாக மாப்பிள்ளை பிரதர் கார் கவனா. தற்பொழுது முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக கார் போட்டும். மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
அப்படியே விட்டுரு விட்டுரு, ரெண்டே விடுவேன், ரெண்டே விட்டுரு, ரெண்டு விட்டுரு,
இரண்டாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் எஸ் எஸ் லிதி. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas Aranthangi Kallichandu Manimaran Servai நினைவாக மாப்பிள்ளை பிரதர்.
என்ன விட்டுரு விட்டுரு. போய்
நான்காவதாக பொய்யாத நல்லூர் SVK real Altaf தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பழனிசாமி பாபு தேவர்.
அதில் ஓடிக்க, இதில் ஓடிக்க. அதில் அதில் தான் இது போடு, இது ரெண்டாவது போடு, ரெண்டாவது போடு.
ஐந்தாவதாக கூடலூர் இருக்கு. யாரும் போயிடாதீங்க. இன்னும் 30 35 வண்டி இருக்கு.
அண்ணா அண்ணா போய்க்க போய்க்க போய். ரெண்டு விட்டுருத்தா, ரெண்டு விட்டு
பார்வையாளர்கள் நின்னுக்கங்க. இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு. அதிக அறிவு இருக்கா? எதுல வந்து மாட்டுறாங்க? பைக் போவேன் முன்னாடி.
எடுத்தா வரத்தா.
ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். இரண்டாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் எஸ் எஸ் லிதி. மூன்றாவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas Aranthangi Kallichandu Manimaran Servai நினைவாக மாப்பிள்ளை பிரதர். நான்காவதாக கார் லேசா குறைச்சிக்கோங்க. தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பழனி புதுப்பட்டி கே அம்பாள்
தான் இடம் இடம் விட்டுருத்தா
கலையரசி நினைவாக. ஆறாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் சீவலப்பேரி துர்காம்பிகை.
விட்டுருத்தா விட்டுருத்தா அப்படியே இடம் தான் விட்டுருங்க. ஆ ஓகே.
மொத்தம் 22 வண்டிகள். முதமாடு பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக.
எல்லாம் போய்ட்டு லாஸ்ட்டு போவோம். ஆ ஓகே. ஓடிதா ஓடிதா. எல்லாம் வரத்த கட்டி போயிட்டுருக்காங்களே. ஓடிதா ஓடிதா மேலே ஓடிதா போட்டியா போய்
மணலூர் மாவீரர் அவர்களின் 14வது நினைவு நாளை முன்னிட்டு நடத்தப்படுகிற மாவீரர் நெப்போலியன் இளைஞர்கள் மற்றும் குடும்பத்தார்கள் நடத்தப்படுகிற மாபெரும் ஆண்டு வண்டி பந்தய விழா சிறப்போடு நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் 22 வண்டிகள்.
ஓடிதா மேலே ஊத்தா. ஓடி ஓடி வாசா ஓடிக்க.
முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருத்தர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக.
ஓடுதா ஓடுதா போடு. வாய் பிடிச்ச மாதிரி போய்க்க, இடம் கிடைச்ச மாதிரி போய்க்க.
பழனிசாமி பாபு தேவர். மூன்றாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் கலையரசு நினைவாக கே புதுப்பட்டி கே எம்பாள்.
ஓட்டி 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 ஓட்டி.
தற்பொழுது நான்காவதாக எட்டியத்தடி வீரமுனி ஆண்டவர் முத்தையா கார்போட்டும். கவனம் கவனம் கொட்டாயிருக்கு கவனம்.
தற்பொழுது முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் கார்போட்டோ SRK Muthiah Othapatti Jagannathan. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு குறைக்காதீங்க. கார் முன்னாடி போற கார் போங்கண்ணே. பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு கூட வரும், பைக் வாங்க. ஏ மாடு விரசு ஓட்டிக்கிறேன், யார் அடைஞ்சுக்கிறாங்க? கவனம் பாவம் கவனம். மாடு விரசு மட்டும்தான் ஓட்டிக்கிறேன். முதல் மாடு எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் SRK Muthiah Othapatti Jagannathan. ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி kutty prabha. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் SVK real Altaf. Theni மாவட்டம் எண்டிப்பட்டி பழனிசாமி பாபு தேவர். மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக RN Prabhuraman. Video நல்லா அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. தற்போது நான்காவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக கே புதுப்பட்டி கே அம்பாள். ஐந்தாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் SS லிதி. ஆறாவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudrappa. Pathanakudi ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக RN Prabhuraman. ஐந்தாவதாக ஓரியூர் SS லிதி. முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர்
ஓடி ஓடி ஓடி
SRK Muthiah Othapatti Jagannathan. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் கார்போட்டம் SVK real Altaf. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Memisal Rakkachi Amman RR Kalaiyarasi நினைவாக.
ஓடி லைட்டாக ஓடிட்டா.
நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை.
ஆ முன்னாடி முன்னாடி போய்
பைக்கு முன்னாடி வாங்க.
அப்படியே
மூணாவது மாட்டு பின்னாடி வர பைக்கு முன்னாடி வாங்க. முடியாது முடியாது, எல்லாரும் முன்னாடி முடியாதுங்க. முதல் மாடு எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர். பச்சைப்படியில் மாடு வரிசை கட்டுங்க. மணிக்கரன் மாட்டை உங்களுக்கு லேசம் சென்டர்ல ஏத்திக்கிறீங்க. சிவா கார் கிடக்கு, மாட்டை உள்ள சேர்த்துக்க, உள்ள சேர்த்துக்க. பிரபல மாட்டை லேசா உள்ள சேர்த்துக்கிறங்க. மாடு வண்டி கிடக்கு, வண்டி கிடக்கு, லேசா சேர்த்துக்கிறங்க.
இதுதான் தான் மாடு இருக்காது. ஓடி ஓடிட்டா ஓடிட்டா ஓடி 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 அடுத்த மாடு ஓடி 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 ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. லைட்டாக லைட்டாக காட்டு. ஆ ஓடிட்டா. அங்கிட்ட அங்கிட்டே இருக்கு.
ஓடி ஓட்டிக்க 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 ஓடி ஓடி. அதுக்கு அதுக்கு ஸ்லோ ஸ்லோ கொஞ்சம் ஸ்லோ போ. மாமாட்டுக்கு மாமாட்டுக்கு போ.
1 2 மாடு தனியா.
மாமாட்டுக்கு அங்கிட்டு நேராக போ.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் வெண்டிப்பட்டி பழனிசாமி பாபு தேவர் பொய்யாத real ultra.
அங்கிட்டு போ, அங்கிட்டு போ. கொஞ்சம் நேரம் நேரம். ஆ slow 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 போ.
தற்போது மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meemisal Rakkachi Amman R R Kalaiyarasi நினைவாக. நான்காவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி
ஆ ஸ்லோ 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 ஸ்லோ. இதை விட்டுரு, இதை விட்டுரு, இதை விட்டுரு வேணா பிரபா, இதை விட்டுரு. தனியாக போட்டு.
ஆறாவதாக K Pudupatti K Ambal Meemisal Rakkachi Amman R R Kalaiyarasi நினைவாக.
Slow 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 Prabha slow.
பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு கூட வருது, பைக் வாங்க.
நல்லா வந்துக்கணும் வந்துக்கணும் வந்துக்கணும்.
கார் போட்டு வீடியோ ஏடி வாங்கப்பா, கார் போனே. தொடமாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் TRK Muthiah Othapatti Jeganathan. தற்பொழுது இரண்டாவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas Aranthangi Kallichandu Manimaran Servai நினைவாக மாப்பிள்ளை பிரதர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பழனிசாமி பாபு தேவர் பொய்யாதனல் எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் TRK Muthiah Othapatti Jeganathan அவர்களுடைய மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை kutty prabha ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas Aranthangi Manimaran Servai நினைவாக மாப்பிள்ளை பிரதர்.
கார் போட்டும் சொல்லுங்க. ஆமா அறிவிச்சாமா காலையிலே இன்னொரு அறிவிச்சிருவோம். சார்
ஸ்லோவா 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 போய்.
சார் முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சினை புதுக்கோட்டை-மாவட்டம்-அறந்தாங்கி தாலுகா எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் TRK முதல் அதுக்கு பயங்கர பாடியா கார் போட்டும்.
ஸ்லோவா ஸ்லோவா கொஞ்சம் ஸ்லோவா
தற்பொழுது இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் SVK real Altaf, Theni மாவட்டம் எண்டிப்பட்டி பழனிசாமி பாபு தேவர். மூன்றாவதாக TN 49 king tiger நினைவாக TV ருத்ராப்பார். நான்காவதாக கே ஐந்தாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் SS லிதி. ஆறாவதாக Marungur NSM Abdul Kader SMH Umar Mohammed. முதமாடு எட்டியத்தளி வீருடைய மாடு. மொத்தம் 6 பரிசு இருக்கு. முதமாடு Ettiyathali Veeramuni Andavar TRK Muthiah. Car போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. தற்பொழுது ஐந்தாவதாக விரசு ஓட்டிக்கிறங்க. மாடு நல்ல ஓட்டு, நல்ல விரசு ஓட்டிக்கிறங்க.
வந்துருச்சா? பின்னாடி போயா.
முதமாடு எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் TRK Muthiah அவர்களுடைய மாடு. ஒத்தப்பட்டி ஜெகநாதன் மாடு தனியா. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் SVK real Altaf, Theni மாவட்டம் எண்டிப்பட்டி பழனிசாமி பாபு தேவர். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meemishal Rakkachi Amman RR Kalaiyarasu நினைவாக.
ஸ்லோவா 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 வச்சுக்கிட்டா.
நான்காவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas. ஐந்தாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் SS லிதி நாதன் அவர்களுடைய மாடு அவுத்தாச்சு போட்டுக்காரு.
ஸ்லோவா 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 அப்படியே ஓட்டி கெஞ்சிக்கிறேன்.
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் SVK real Altaf.
கவனம்.
கார்போ கார்போ
மாடு அடக்க முடியா?
மாடு அடக்கல அறிவிக்க மாட்டேன்.
மாடு அடக்க முடியா? மாடு மாடு அடக்க முடியா?
மாடு அடக்கல அறிவிக்க மாட்டேன். தலிக்க தலிக்க கார்போ கார்போ கார்போ.
ஓடி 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 ஓட்டு.
கொடிய புடி இளையராஜா, கொடிய புடியா. இளையராஜா மாட்டை விட்டா கொடிய வாங்கிக்கியா.
வண்டி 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 வண்டி.
நாலாவது மாடு இளையராஜா வாங்கிக்கங்க. அடுத்த மாட்டுக்காரங்க திருப்பி விட்டா விட்டுறணும். செல்வ அஞ்சாவது கொடிய வாங்கிக்கங்க. தனியா மோகுமா அரவிங்கம்மா தள்ள தள்ள தள்ள. ஆறாவது மோகுமா அரவிங்கம்மா. ஆறாவது மாடு மோகு எழுதிக்கிறேன். போதும் போதும் விடுப்பா.